Hello friends, welcome to my YouTube channel. இப்போது நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த குட்டி weight machine தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சரை இன்ச்சு தான் அகலம் இருக்குது, ஒரு ஏழரை இன்ச்சு நீளம் இருக்குது. நம்ம எவ்வளோ குட்டி கிச்சனாக இருந்தாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப குட்டியாக இருக்குது. அஞ்சு கிலோ வரைக்கும் இதில் வெயிட் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. நான் ரெண்டு கிலோ வரைக்கும் வச்சு பார்த்துருக்குறேன். அன்றைக்கி துவரம்பருப்பு வெயிட் போட்டு பார்த்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் தண்ணி இந்த மாதிரி அளக்கிறதுக்கு அதுவும் இருக்குது. நம்ம கிலோ கணக்கில் போடுறதும் இருக்குது. இது வந்து இந்த இப்படி நம்ம இதை ஆன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆன் ஆயிடுது. ஆன் ஆனோடனே நம்ம இப்போ இந்த பொருள் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இதை டேர் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே கீழே குட்டியாக ஒரு இருக்குது, அதை அமுத்தினோம்னா டேர் ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ வெங்காயம் போட்டு நம்ம வெயிட் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. இப்படி நம்ம போட்டுக்கலாம். நறுக்குனதோ முழு வெங்காயமோ எந்த பொருள்னாலும் நம்ம வெயிட் போட்டுக்கலாம். ஐம்பது கிராம் வந்து கிராமுங்கிறது கீழே காமிக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி கூட இதில் வெயிட் இந்த கிராம் இந்த மில்லி கிராம் அந்த மாதிரி இத்தனை லிட்ரு அந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம இதில் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் இது வந்து அமேசானில் தான் வாங்கினேன். தொள்ளாயிரத்தி சில்லறன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் அதோட லிங்க் வந்து உங்களுக்கு கமெண்டில் தர்றேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம எவ்வளோ குட்டியாக இருக்கிறனால நம்ம எங்கே வேணாலும் இதை வச்சுக்கலாம். பேட்ரி தான் இதில் பண்ணுறாங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா எல்லாமே டச்சு தான். இதில் லைட்டாக இப்படி டச் பண்ணால் கிராம் வந்துடுது. இப்போ பாருங்கள், இதை எடுத்தாச்சு. இப்போ டேர் கொடுத்துடலாம். டேர் கொடுத்துட்டு இப்போ ஜீரோ வந்துருச்சு. அடுத்து இப்படி டச் பண்ணோம்னா இந்த மில்லி கிராம் காமிக்குது பார்த்திங்களா? இந்த பாருங்கள், மில்லி கிராம் காமிக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் வச்சுட்டு தண்ணி ஊற்றினோம்னா அந்த தண்ணியோட வெயிட்டை காமிக்குது. ஒரே நிமிஷம் இருங்க, நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு குட்டி செம்பு வச்சுருக்கிறேன். அது வந்து அறுபத்தி ரெண்டு கிராம் அப்படின்னு அறுபத்தி ரெண்டு காமிக்குது. இப்போ நம்ம அதை வந்து டேர் பண்ணிக்கலாம். டேர் பண்ணியாச்சுங்களா? இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணியோட வெயிட்டை காமிச்சிருது. இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு போக இன்னும் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நான் அதை பயன்படுத்தலை. இது ரெண்டு தான் நான் பயன்படுத்திக்கிறேன் சமையலுக்கு. இது ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா குட்டியாக இருக்குது, இந்த ஸ்டீல் மாதிரி நல்லா இருக்குது. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதை வாங்குங்க. அப்புறம் இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த ஆஃபுங்கிற பட்டனை அமுத்திட்டோம்னா அது என்ன பண்ணுதுன்னா ரெண்டு நிமிஷத்தில் அதுவே ஆஃப் ஆஃப் ஆகிக்குது. நம்ம அமர்த்த வேண்டாம், அதுவே அமர்ந்துக்குது. அதனால் உங்களுக்கு இந்த மிஷின் தேவைப்பட்டால் நீங்களும் வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என் வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.